இப்போ இன்னொரு விஷயம் தெரிஞ்சு போயிச்சு நாம் பத்து பதினைந்து ஆண்டுகளாக வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத்தை கேட்டோம் அமைச்சரை சொல்லுகிறார் அரசாங்கமே சொல்லுது நீங்க பிரைவேட் வண்டியில புல்லா டிக்கெட் ஏறினா கூட முழுமையான டிக்கெட் ஏறினாலும் கூட ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு வரும் முப்பது ரூபாய் தான் வரும் நாங்க ஐம்பத்தோரு ரூபாய் கொடுக்குறோம் இருபது ரூபாய் பற்றாக்குறை அரசாங்கம் ஈடு கட்டுது இதைத்தான் நாம் பத்து வருடமாக கேட்கிறோம் இந்த பற்றாக்குறை இருபது ரூபாய் என்பதை ஒரு கிலோமீட்டருக்கு இருபது ரூபாய் என்பதை

ஓய்வற்ற தொழிலாளிக்கு பணப்பலன் கிடையாது ஓய்வற்ற தொழிலாளிக்கு ஒன்பது ஆண்டா டி ஏ கொடுக்கல நம்ம ஒப்பந்தத்தை பேச மறுக்கிறார்கள் எதற்கும் காசு அரசாங்கம் நமக்கு கொடுக்க வேண்டிய பணம் இந்த பத்து பன்னெண்டு ஆண்டுகளிலே வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை நாற்பதாயிரம் கோடிக்கு மேல நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு இவர்கள் போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான தொகையை கொடுக்காமல் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்கள் நஷ்டம் என்று சொல்லி தனியார் மயமாக்க ஒரு தவறான நடவடிக்கையிலே ஈடுபட்டு இருக்கின்றார்கள் எனவே நாம் மக்கள் மத்தியிலே சொல்லணும் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் தமிழ்நாட்டினுடைய இந்த வளர்ச்சி சாத்தியம் எல்லா கிராமத்துக்கும் வண்டி ஓட்டுற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் கிராமத்துக்கு வண்டி வேற எந்த மாநிலத்திலையும் ஓட்டுவதில்லை இருபத்தி நாலு மணி நேரம் வண்டி ஓட்டக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய கல்வி வேலைவாய்ப்பு வாய்ப்பு பொருளாதாரம் அத்தனையிலையும் போக்குவரத்து கழகங்களுக்கு மின்சார வாரியத்துக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு இன்றைக்கு உலகம் முழுவதும் பொது போக்குவரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட காலகட்டத்திலே இன்றைக்கு பொது போக்குவரத்தை சீரழிக்கக்கூடிய நன்றாக இருக்கக்கூடிய இந்த கழகங்களை சீரழிக்கக்கூடிய வேலையையும் மறைமுகமான அந்த தனியார் மைய கான்ட்ராக்ட் மைய நடவடிக்கையையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது எனவே ஒரு பக்கம் நாம் இதை தொழிலாளிகளுக்கு விளக்கி சொல்ல வேண்டும் மறுபுறத்திலே மக்கள் மத்தியிலும் இதை விளக்கி சொல்லி இந்த போக்குவரத்து கழகங்களையும் போக்குவரத்து கழகத்திலே பணியில் உள்ள ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய நலனையும் பாதுகாக்க வேண்டும் அதற்கு மேடையிலே இருக்கக்கூடிய நம்முடைய சங்கங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவது மட்டுமல்ல எல்லா தொழிலாளர்களையும் ஒன்றிணைக்க வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கின்றது அந்த தேவையையும் கட்டாயத்தையும் வலியுறுத்தக்கூடிய தான் இந்த கருத்தரங்கத்தில் ஏற்பாடு செய்துள்ளோம் எனவே நாம் முன்வைத்துள்ள இந்த பிரச்சனைகளை பரவலாக தொழிலாளிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் கொண்டு செல்லக்கூடிய அடிப்படையிலே கருத்தரங்கத்திலே பங்கேற்ற தொடர்கள் செயல்பட வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன் நன்றி